மாகாண சபையினுடைய தேர்தல் தாமதிக்கப்பட்டதே வருந்த வருந்தப்படக்கூடிய ஒரு விடயம் என்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஜனாதிபதிகளுக்கு எங்களுக்கு கடிதம் மூலம் கூட மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி கோரியிருக்கிறோம். ஆகவே அதை நாங்கள் தேர்தல் நடக்கும் நடக்க வேணும் என்றது எங்களுடைய எதிர்பார்ப்பு. முதலமைச்சர் வேட்பாளரை பொறுத்தவரையில் எங்களுடைய நிலைப்பாடு, கட்சியினுடைய தெளிவான நிலைப்பாடு, கட்சிக்குள்ளே இருந்து தான் யார் நாங்கள் முதலமைச்சரை தெரிவு செய்வோம். எந்த சந்தர்ப்பத்திலும் வெளியிலே இருந்து யாரையும் இறக்குமதியாக செய்ய மாட்டோம். எங்களுடைய கட்சியில் அங்கத்தவராக இருக்கிறவர் தான் கட்சி என்று நடக்க மாட்டோம். யாழ்ப்பாணத்திலேயோ வடக்கு மாகாணத்திலேயோ எங்களோடு இணங்கி செயல்பட்டு கட்சியோடு இருந்தவர்கள், கட்சிக்காக வேலை செய்தவர்கள், உழைத்தவர்கள், அவர்களிலே ஒருவர் தான் முதலமைச்சராக நாங்கள் தெரிவு செய்வோம், நியமிப்போம், முன்வைப்போம். ஆகவே இதில் தெளிவான ஒரு நிலைப்பாடு, கட்சியோடு தொடர்புடைய கட்சியினுடைய பங்களிப்பு செய்த இவராவது ஒருவர் தான் எங்களுடைய முதல் முதலமைச்சராக பொருத்தமானவரை நாங்கள் நிச்சயமாக முன்வைப்போம். சுவிஸில் சில கலந்துரையாடல் நடைபெற்றதாக, ஆனால் அந்த கலந்துரையாடல் விவரங்களை நானும் பார்த்தேன். ஆனால் பேசியவர்கள் அதில் அரசாங்கம் சார்பில் போனவர்கள் உண்மையான பெரிய அளவில் ஜேவிபி சார்ந்தவர்கள் அல்லது பல மாணவர்களாக தெரியலை. அதே நேரம் நாங்கள் ஒற்றையாட்சி ஏற்கிறோன்றது தமிழரசு கட்சி எந்த காலத்திலையும் நாங்கள் ஒற்றையாட்சி ஏற்றவர்கள் கிடையாது. தமிழரசு கட்சிக்கும் ஒற்றையாட்சிக்கும் சம்பந்தம் இல்லை. ஆகவே ஏக்கிய ராட்சி, ஒற்றையாட்சி இதெல்லாம் நாங்கள் ஏற்கிறதே இல்லை என்று பேசிட்டோம். இதை சும்மாவே கதைச்சு கொண்டிருந்து ஒரு அர்த்தமே கிடையாது. ஒரு அரசமைப்பை இந்த அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக தெரிவிக்கலை. கண்ணு பெரிய கதைக்கணும், சுசிலையும் கதைக்கலாம். ஆனால் உத்தியோகபூர்வமாக வெளிவருகிற பொழுது நிச்சயமாக நாங்கள் ஒற்றை ஆட்சியையும் ஏக்கிய ராஜ்யம், ஏக்கிய ராஜ்யம் என்றாலே அதில் ஒருமித்தாண்டு தான் வருது. ஏக்கிய ராஜ்யம் அதில் இல்லை. ஆனால் ஏக்கிய ராஜ்யம் என்றாலும் ஒருமித்த என்றாலும் அது தெளிவில்லை என்று நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதுக்கு அதுக்கு மேலே பிரசாரம் செய்வது ஒரு அரசியல் தந்திரோபாயமே தவிர யதார்த்தம் அல்ல. எங்களுடைய நிலைப்பாடு தெளிவானது. அதில் நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு ஒற்றையாட்சி இல்லை தானே. இப்போ எந்த நாங்கள் ஒற்றையாட்சி ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏக்கிய ராஜ்யம் என்றால் ஒற்றையாட்சி இல்லை, அது தெளிவு. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அது அதன் அடிப்படையில் சில விடயங்களை பரிசீலிக்கலாம் என்று இப்பொழுது இருக்க அரசாங்கத்தார் சொன்னவரே தவிர ஏக்கிய ராஜ்யவே ஏக்கிய ராஜ்யவே கொண்டாட வேண்டாம் அவங்க சொன்னதும் கிடையாது. அவை அது அதெல்லாம் நாங்கள் மறுதளிக்கிறோம். ஒரு அரசமைப்பு வருகின்ற பொழுது நிச்சயமாக நாங்கள் எல்லா கட்சிகளோடும் கூட்டாக இணைந்து ஒரு நிலைப்பாட்டை எடுப்போம். அதை நான் இப்போ உறுதியாக சொல்ல விரும்புகிறேன். அதாவது ஒரு அரசியல் அமைப்பு இந்த அரசாங்கம் முன்னெடுக்கின்ற பொழுது நாங்கள் தனித்து ஒரு கருத்து இருந்தாலும் கூட எல்லா தமிழ் தேசிய கட்சிகள், அதாவது தமிழினம் சார்ந்த கட்சிகளோடு சேர்ந்து இணைந்து ஒரு ஒருமித்த கருத்தை முன்வைப்பதற்கான முன்வைப்பதற்கான சூழ்நிலையை நாங்கள் முன்னெடுப்போம். இணைந்து செயல்பட்டு முன்னெடுப்பதற்கான செயல்பாடை நாங்கள் கட்டாயம் ஒன்று கூடி இணைந்து செயல்பட ஏற்பாடுகளை செய்வோம். அதற்கான சிந்தனை எண்ணப்பாடு எங்களுக்கு உண்டு. அது பெருமாக நாங்கள் எங்களுடைய கட்சி ரீதியிலும் மத்திய செயற்குழுவிலும் பேசுவோம்.